அறிவுத்திறனுக்கான சோதனை சொல்யூஷன். ஃபஸ்ட்டு வந்து ஏ நேராக இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கலாம். பி வந்து அதை தாண்டி இருக்குது, அதை ரவுண்டாக அந்த சுற்றி வந்துடலாம். ஓகே, சி ஜாயின் பண்ணணும். சி வந்து ஜிக்கு அந்தாட்டம் இருக்குது. ஓகே, டி ஜாயின் பண்ணணும். டி வந்து ஜி சுற்றி இந்த கிராஸில் வந்துடணும். இ வந்து நேராகவே இருக்குது. எஃப் வந்து இந்த லாஸ்ட் இருக்கிறதுனால லாங்காக ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜி வந்து எப்படி பண்ணுறது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கேன். ஜி வந்து இது எப்போ சுற்றி சி பேக்கில் வந்து டியும் கிராஸ் பண்ணி ஜி ஒரு வழியாக கரெக்டாக இது எல்லா லெட்டர்ஸும் ஜாயின் பண்ணிட்டோம். ஓகே, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். Please subscribe.